மலை மீதிலே ஆவி உறைபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன். பதமலரை நாடுவோம், பாவவினை தீருவோம், பகவானின் திருநாமம் என்னாலும் பாடுவோம், பகவான் திருநாமம் பாடுவோம். மண்ணும் விண்ணும் காதல் என்று மகிமை காட்டினாய், மாபலியை தான் வதைக்க வாமனானாய். மண்ணும் விண்ணும் காதல் என்று மகிமை காட்டினாய், மாபலியை தான் வதைக்க வாமனானாய். பதமலரை நாடுவோம், பாவவினை தீருவோம், பகவானின் திருநாமம் என்னாலும் பாடுவோம், பகவான் திருநாமம் பாடுவோம். நமோ நாராயணம். நானோ பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க ஒரு நாளைக்கு ஒரு கலகம் நான் செய்வதில்லை என்றால் என்னுடைய சிரம் ஆயிரம் சுக்கலாக போக கடவுள் என்ற கொடிய சாபத்தை பெற்றிருக்கிறேன். அதனால் எந்த தினம் எந்த திசை சென்றால் கலகம் கிடைக்கும் என்று ஞானத்தால் உணர்ந்து பார்க்கிறேன். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபா, சரியான கலகம் கிடைத்து விட்டது. உதயகிரி அஸ்தமரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்பவர்கள் தனக்கு நிகர் யாருமே இல்லை என்று ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது அங்கு சென்றால் எனக்கு தகுந்த கலகம் கிடைக்கும். நமோ நாராயணம். மச்சமாக உருவெடுத்து ஒருவனை கொன்றாய், கூர்மமாக உருவெடுத்து தேவரை காத்தாய். மச்சமாக உருவெடுத்து ஒருவனை கொன்றாய், கூர்மமாக உருவெடுத்து தேவரை காத்தாய். வராகமாக மாறினாய், இரணியனை கொன்றிட்டாய். நரசிம்ம உருவெடுத்து இரணியனை கொன்றிட்டாய், நீ இரணியனை கொன்றிட்டாய்.
ஆறு
நான் ரெண்டு நாளா காவல்ல விருப்பம்னா என்ன தூக்க மாட்டேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன்.
ஆ
நான் தூங்கிட்டு வந்து நீ ஏந்த உடனே நீ நீ தூங்க.
ஒண்ணு உரிமையா சொல்லு, இல்ல சுத்தாதே விட்டுரு.
இல்ல மச்சான், நான் தூங்கி ஏந்த உடனே
தூ தூங்கடா.
ஏண்டா மச்சான் அவனுக்கு அதுக்கு வர கோவம் அப்படியே வருது.
அப்ப நான் என்ன போட்டேன்? நானு
ஏடா மச்சான் அப்படி கோச்சிக்கிறேன்மா?
ஒரே மாரி.
மச்சான் படுக்கிறேன்.
ஏய் ஓடு. ஏய் ஏந்திரு. எவ்வளவு நேரம் தூங்குறது? தூங்க நான் ஒருத்தன் கண்ணு முடிச்சில்ல, நான் தூங்க தேவையில்ல.
நான் ரொம்ப நேரம் தூங்கி இருக்கிறேன்.
என்ன கண்ணை மூடிட்டா ரொம்ப நேரம் பார்த்தனா ஒரு ரெண்டு மூணு மணி நேரமா தூங்குறேன்.
சரி நீ படு மச்சான், நான் மூச்சுங்கிறேன்.
இது புடி,
ஆகட்டும். பார்ல உஷார். ஏ மிச்சான் மிச்சான் ஏந்திரு.
பார்ல தான் போ.
அவள் நைட்டா தூங்குவா. கண்ணாடி போச்சு.
ஏய் இங்க வா.
ஏய் நீ ஏன் தூங்க தேவையில்ல, நானும் தூங்க தேவையில்ல.
என்னையும் தூங்க விட மாட்டேன், உன்னையும் தூங்க விட மாட்டேன். யார் வந்து நம்மளை தாண்டி தானே உள்ள போனா ஜாகிரதை, நீ அங்க உட்காரு, நான் உட்காரேன்.
அப்படி போ, உட்காரு போ.
ஆ
ஏய் தூங்காத.
நமோ நாராயணன். அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் அறிந்தவர் நெஞ்சில் அரிப்பறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்,
அவனையும் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இது அறிந்தவர் நெஞ்சில் அரிப்பறந்தாமன்
அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நல்லவர் தீயவர் யாவரையும் அந்த நாரணன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் யாவரும் இங்கே நாரணன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் யாவரையும் அந்த நாரணன் அறிகின்றான். இது அறிந்தவர் மனதில் அரிப்பறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நமோ நாராயணம். உதயகிரி அத்துமீறி எல்லாம் நடந்து விட்டோம். இப்போ செல்ல வேண்டும். கண்டன் கார்கோடுகின் இருவரையும் காண வேண்டும்.
இதை யாரை இருவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் யார் என்று கேட்டு தெரிந்து பிறகு செல்லலாம். ஏண்டா நான் வந்திருக்கேன்டா.
ஏய் முனிமா, நான் ஏற்கனவே கட்டிங்க போட்டேன், உனக்காக கட்டிங்க பானை சந்தையில வச்சு எடுத்து போட்டுக்க.
அடா படுபாவி, குடிக்கிற புத்தி உன்னை விட்டு போகவே இல்லை. சரி சரி, இவனை எழுப்பி பார்ப்போம். ஏண்டா நான் வந்திருக்கேன்டா. நல்ல உறக்கம் போல இருக்கிறது. ஏய், வந்திருக்கேன்டா.
யாரு கட்ட கம்யூனிட்டி அதிகாலை மணி மூணாயிரம் பாரு. மாட்டை தோல் மேல போட்டு கலப்பைய ஓட்டி போய் சனி மேல கையில் ஓட்டு பாரு.
ஆனா படுபாவி, இவன் விவசாயி போல இருக்கிறது. அதனால்தான் இவனுக்கு இப்படிப்பட்ட நினைவு வருகிறது. ஏய், வந்திருக்கேன், சீக்கிரம். ஏய் என்னடா?
என்னடா மிச்சா ரொம்ப டென்ஷன் பண்றீங்க?
ஏய் சும்மா இருக்க மாட்டியா?
நானே ரொம்ப டென்ஷன் பார்த்து
ஏய் மொத்த உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏய் அந்த மாதிரி என்ன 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 என்னடா? ஏய்
நமோ நாராயண நாராயண நாராயண.
இவன் எப்போ காலை வச்சானோ அப்பத்துல தான் நாரிங்குது. மெச்சாண்டுக்கிறான் போல இருக்குது. அதான் நாது நாத்து சொல்லிங்கிறாமா அப்ப தெரிஞ்ச. ஏய் யார் நீ?
டேய், நான் யார் என்று உங்களுக்கு உங்களுக்கு புரியவில்லையா?
ஆள் தெரிஞ்சா?
யாரா தெரியலையா?
ஆள் தெரியல? பாடுறா நெத்தியில பாடுறா, நெத்தியில பட்டை, கழுத்தில பட்டை, கையில கட்டை, இடுப்பில காவி சட்டை.
ஆ
இவர் இன்னும் கல்யாணம் ஆகாத போட்டை.
யார் என்று?
ஆ ஆ
புரியும். ஆனா ஓட்டுல ஓட்டுன்ட்டு திருவண்ணாமலை கோபுரம் விட்டேன்.
இந்த மலையை விடுறேன், கருங்குடி மலை.
டேய், நான் யார் என்று விளக்கம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஏய் கையில வச்சு யார் தெரியுமா?
அது
இந்த பார்பர் ஷாப்ல முடி வடத்தை கொடுப்பாங்க பத்தியா, முடி கொடுப்பாங்க. அதை தூக்கிட்டு வந்துக்கிறானா கம்முன்னு தாறுமாறா பேசுறேன்.
டேய், அட அறிவு கட்டவன, முடி வெட்டினிய காசு கொடுத்தியா?
ஆ
கொடுக்காம வந்துட்ட. நான் தாண்டா கொடுத்துட்டு வந்தேன். அறிவு கட்டவன.
கட்ட தெரியுதுடா.
பைசா கொடுத்துட்டு காட்டு தூக்கான்ட்டான்.
டேய், நான் யார் என்று விளக்கம் உங்களுக்கு தெரியவில்லை.
யாரு?
நான் தாண்டா முற்றும் துறந்த முனிவர்.
ஏய் யாரு?
ஓ இவர் தான் முட்டை தோன்ற.
டேய்,
நீ முட்டை மட்டும் தான் நின்னுவ, நாங்க முட்டை போடுற கோழியா சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
ஆமா போய்
அடா பாவிகளா, அதுவல்ல.
ஓ யாருண்ணா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளையும் அறவே ஒருத்தவன்.
ஆ ஆ ஆ கரெக்டா சொல்லிட்டாப்ல.
என்ன?
என்னண்ணா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை.
ஆ
மண்ணு எத்தனை எழுத்து? மூணு.
மூணு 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 ஒன்பது.
பொண்ணு எத்தனை எழுத்து? பெண்ணு எத்தனை எழுத்து? மூணு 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 ஒன்பது.
ஏய்,
நாங்க அபிஷ்டு கிடையாது, நாங்க பிளஸ் டூ.
டேய், இந்த உலகிலே படைக்கும் கத்த விளங்கக்கூடிய பிரம்மசுதன்.
அடே பிரமண சூத்தன்.
இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களை படைத்தது என்னுடைய தந்தை.
அதே உங்க அப்பா எல்லாரையும் படிச்சது, உலகத்துல ஜீவெல்லாம் உங்க அப்பா படிச்சுடா.
ஆமாண்டா,
அமர்ந்திருக்காங்களே மக்கள், அவங்கள படிச்சது உங்க அப்பாவா?
என்னுடைய தந்தை.
என்ன சொல்ற? மையால் சொல்றேன்.
அது போட்டு ஐயா பொட்டுக்கார ஐயா பட்டுது,
இவரை படைத்ததும் என்னுடைய தந்தை,
ஐயா மிருதங்கார ஐயா பட்டுது,
அவரை படைத்ததும் என்னுடைய தந்தை,
ஐயா தாளம் போறாரு ஐயா பட்டுது.
இவரை படைத்ததும் என்னுடைய தந்தை,
ஆஹ் அப்ப இவனை பட்டுது
இவனை படைத்ததும் என்னுடைய தந்தை.
அல்லதே நீ பட்டுக்கலாம்.
ஆமாண்டா,
ஐயா அவனை பட்டு உங்க அப்பா
ஆமா,
திருப்பி திருப்பி என்ன கேள்ற
என்ன என்ன பட்டு
சந்தேகம் இருக்கிறது. உன்னை படைத்தது என்னுடைய தந்தை.
மரியாதை கேட்டுக்கோ. ஏய் ஏய் நான் பழைய வெண்ணாவை பார்த்த பொட்ட ரவுடி தெரியுமா?
ஒட்ட ரவுடியா? அட படுபாவி, வேட்டை ரவுடின்னு சொல்றா.
கேட்டு
ஏய் அப்படியே பத்துவா எல்லாரும் பத்து உங்க அப்பா தான் ஒத்துக்கிறாங்க.
ஆமாண்டா,
அவரை பத்து உங்க அப்பா, அவரை பத்து எல்லாமே என்ன பத்து உங்க அப்பாவா?
ஆமா.
காட்டாத
என்ன இது? அப்ப உங்க அப்பா வந்து என்ன பத்தா சொல்றிய? உங்க அப்பா வந்து எங்க அம்மா வரும்போது எங்க அப்பா நான் எழுத்து கொடுத்துருக்கேன் கொஞ்சம் கவுராச்சு.
நாராயணா நாராயணா நாராயணா, உனக்கு எப்படித்தான் சொல்லி விளக்குவது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
என்ன
சொல்லு.
சொல்ல?
டேய், இன்னும் புரியல. சரி, அதை விடு. இவருடைய தாயின் பெயராவது தெரியுமோ?
உங்க உங்க பேரு என்ன?
சரஸ்வதி.
ஏ இவங்க அம்மா பேரு சரஸ்வதி.
கேளு, பீச்சு விட்டுக்குது
அதுல எத்தனை பிஞ்சு விட்டுக்குது
டேய், சரஸ்வதி அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் தெரியுமா?
எங்கிறாங்க?
இது அமர்ந்திருக்கிறார்களே பாமர மக்கள், இவர்கள் அனைவருடைய நாவிலும் குடிகொண்டிருக்கிறார்.
மக்கள்.
ஏமாந்தா நம்ம காலையில பூத்து தர்றாங்க.
ஏண்டா?
யோ நாங்க எப்படியா பண்ணணும் எங்க காலையில பூத்து. உங்க அம்மா வந்து எல்லா நாக்குலையும் உக்காந்துங்கிறாங்களாம். யாரு நீ பூத்து சொல்லு? இவன் ஒண்ணும் தெரியாத இவன் அவங்ககிட்ட ஒண்ணா சொல்லு. நான் நான் பிள்ளை குஸ்து படிச்சுக்கிறேன்.
ஆமா, அவன் பிளகுஸ்து படிச்சுக்கிறேன்.
ஆ படிச்சுக்கிறேன்.
ஆப்பாடி அடி.
அப்ப உங்க அம்மா வந்து எல்லா நாக்குலையும் உட்காந்து சொல்றிய, உங்க அம்மா எல்லா நாவுலையும் உட்காந்தாங்கன்னா அவங்க பாத்ரூம் எங்க போறது?
அட படுபாவி, நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு மூப்பு பிணி சாக்கடை மூன்றுமே கிடையாது.
ஓஹோ,
பீட்டுனா மச்சான்.
டேய், இன்னும் புரியல.
பாத்துக்கினியா?
நான் யார் தெரியுமா?
ஆ
இவருடைய பெயர் தான் நாரத மகமுனிவர்.
நான் தான்.
ஆமா, இது உதயகிரி அஸ்தமரி தானே?
ஆமா ஆமா ஆமா.
உதயகிரி அஸ்தமரிதான்.
இங்கே கந்தன் கார்கோடுகள் என்பவரை நான் காண வேண்டும்.
என்ன சாப்பாங்க இல்ல எங்க ஆமா.
டேய் எஜமா, அதனால் நீங்கள் சென்று நான் வந்திருக்கிறேன் என்று கூறுங்கள்.
ஆ ஆ சரிதான். எஜமான் அமருங்க அமருங்க எஜமான் அமருங்க.
ஓ வீடியோ எடுக்கிறீங்களா? ஏய் அசில போறேன்.
ஐயோ
உக்கார் உக்கார் உக்கார்.
எங்க டிவில போறீங்க?
ஏய் நம்ம வந்துக்கிறோம்.
நீ வந்திருப்ப எனக்கு தெரியாத காவல்கார கழுது. போடா போடா.
ஏய் மச்சான் என்னடா அந்த ஆளு சொன்ன மாதிரி நம்ம சொன்ன வந்துக்கிறோன்னு உக்காரான்ட்டாங்க.
ஒரு கீர்த்தனை ஒண்ணு பாருங்க.
பாடு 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 பாடு.
அடி ரக்கமா காலங்களை
பாட்டு பாட்ட தப்பு இல்ல. ரக்கமா கையை தட்டு தான் பாட்டு கட்டுறோம். ரக்கமா கால கலப்பின பாட்டு வந்துக்குது.
பாடுவது
ஜாங்கு சக்கு சடுக்கு சக்குன்னு.
நீட்டுங்க மச்சான், பேக்ல ரவுண்டு.
நாங்க போய் சொன்னோம், யாருக்கு என்னன்னு தெரியல, விவரம் தெரியல.
அப்படியா? உங்களை நாடி தேடி ஓடி நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
நாடி தேடி ஓடி
ஐயா, நாடி தேடி ஓடி நாரி போன தேங்காய் நானூறு மூட்டை வந்து இறக்கிறான்.
நாரி போன தேங்காய் நானூறு மூட்டை எனக்கு
மச்சான், அது வானான்னு சொல்றாரு, அதை அனுப்பிச்சுங்க.
அதான் சொல்றேன். உங்களை நாடி தேடி நான் கொள்ள பிரம்மதேவன் வந்திருக்கேன்.
நானூறு பிரம்ம
நான் பெரும் பிரம்மா பத்தி நான் வெளிச்சிருப்பேன். அவன வேதத்தை தோற்று போய்
அதுதான் காரணம்.
சுத்தம் பண்றேங்க. ஐயோ சுத்தம் பண்றேன். அத்தர் அத்தர் புனிப்பி கோய்ப்பி ஊட்டி ஓட்டி பண்ணி
சுவாமி தேவலோக மாமுனிய
தேவலோக மாமுனியே வாரும் வாரும்.
தேவலோக மாமுனிய எங்களை
கூறும் கூறும் தேவலோக மாமுனியே வாரும் வாரும். பாதமலர் நான் பணிந்தேன் தேவா தேவா. மூவா மூவா தேவலோக மாமுனியே வாரும் வாரும்.
எங்களை நாடி தேடி வந்திருக்கின்றீர்களே சுவாமி. ஆமா, எதற்காக வந்தீர்கள்? ஏன் வந்தீர்கள்? எங்களையும் என்னுடைய நாட்டு மக்களையும் என்னுடைய அன்பு தம்பி
கண்டா, நீ என்றென்றும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
எல்லாம் மொத்த பிளாக் பாடி தான். ஆமா, இத்தனை நாட்கள் இல்லாமல் என்னை நாடி வந்திருக்கிறீர்களே சுவாமி. சென்று சிறப்பாகவும் போன இடமெல்லாம் புகையோடும் வெற்றி வெற்றியின் வாயார வாழ்த்துகிறார்களா, போற்றுகிறார்களா?
வீரபாலகா
கண்ண முனிவரே, நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவும் போன இடமெல்லாம் புகழோடும் வெற்றி வெற்றி எங்களை வாழ்த்துகிறார்களா,
அசுரேந்திரா,
ஏம்மா நான் நாடகம் காத்துங்க வேணா உட்காந்து கிடக்கும்.
தோற்றுகிறார்களா, தூற்றுகிறார்களா? கண்டன் கார் போடுகிறேன்.
எந்த திசை சென்றாலும் கண்டன் வாழ்க, கார்கோடுகள் வாழ்க, கண்டன் வாழ்க, கார்கோடுகள் வாழ்க வாழ்க என்று வாயார் வாழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள்.
சபா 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 சபா
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கடிந்து வந்தேன்.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் மகிழ்ந்தேனே என்று.
ஆனால் ஒரு விஷயம் உரைக்க வந்தேன். ஆனால் ஒரு
மகாமுனிவரே, ஆமா, ஆனால் ஒரு விஷயம் இருப்பினுமே என்னுடைய அன்பு தம்பி இருக்கிறார்.
ஆ ஆமா.
என்ன
உங்க அண்ணன் கூப்பிட்டாரு,
அண்ணா
உங்க அண்ணன் கூப்பிட்டாரு.
அண்ணா அண்ணா என்ன என்னன்னா யாருடைய அண்ணா,
தம்பி, நான் அந்த பாதத்தை பணிந்து கொள், பணிந்து கொள். அவசரப்படாத தம்பி, அவசரப்படாத
இந்த சின்ன நரியினுடைய பாதத்தை நாம் பணிவதா?
அதானே
தம்பி.
ஐயா, நீங்க கிளம்புங்க, நீங்க வர உங்களுக்கு பாவம் வர.
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? இந்த மூன்று உலகத்தில் ஒரு நொடியில் வலம் வரக்கூடியவர்.
அண்ணா, அவன் தேவருக்கு சகாயி நரகக்காரன்.
கால் உட்காந்து
முடியாது.
அசுரேந்திரா, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு என்று உரைப்பார்கள். நான் யார்? அசுரர்களுக்கு உபகாரி, தேவர்களுக்கு அவதாரி அல்லவா?
எங்களுக்கு உபகாரம் சபாங்க அப்படி என்றால் சொல்லுகின்றேன்.
வாழ்க வாழ்க வாழ்க, நலமோடு வாழ்க. ஆமா, நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா.
நீங்கள் இருவரும் இப்போ எங்க போறீங்க?
ஆ பார்த்தாயா, முன்னமே தெரிவித்தேனே, போகும் போது எங்கு போகின்றீர்கள் கேட்கலாமா?
வந்த உடனே எங்கே போறீங்க அவர் சொல்லாச்சது.
கேட்கலாமா? அதுவும் ஒற்றை பூணூல் தரித்தவன்.
ஏதோ ஒரு காரணம் இருக்குமடா தம்பி, அவருக்கு உண்மையை எடுத்துரைக்க வேண்டும் அல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் பொறுத்து. ஆஹ் நாரத மகாமுனிவரே, என்னுடைய தாயாதி எல்லாம் பழி வாங்கியவனை கொன்று குவித்தவனை அந்த தேவர் மூவர் கிண்ணர் சித்தர் முப்பத்தி முப்பது தேவர் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளையும் கொன்று குவிக்க வேண்டும். அது மட்டுமின்றி அந்த முருகனை நமக்கு பகைவன், அவனையும் அழிக்க வேண்டும் என்று
அடடே, அந்த முருகன் பெருமான சிறுபிடிக்கு வருவதற்காக நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி சென்றால் அந்த முருகனை சிறுபிடிக்க முடியுமா? உங்களுக்கு அனைத்தும் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த முருகனை நீங்கள் சிறுபிடிக்க வேண்டுமையானால் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
வரம் பெற வேண்டும்.
வரமா சுவாமி, இந்த உபாயத்தை நான் நன்கு அறியவில்லை.
ஆமா,
வரம் என்றால் எங்கே போக வேண்டும், யார் என்று பெற வேண்டும்?
எங்க செல்லும் தெரியுமா? இமாச்சலம் சென்று சிவனை குறித்து தாமிருந்து அரிய பெரிய வரங்களை நீ பெற வேண்டும்.
அரிய பெரிய வரம் என்றால் எப்பேற்பட்ட வரம் இருக்க வேண்டும்?
எப்படிப்பட்ட வரம் தெரியுமா? சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம், எப்படிப்பட்ட வரங்களை நீ பெற வேண்டும்.
நாரத மகா முனிவரே, இது போன்ற வர்ணங்களை பெற்றவர்கள் என்னுடைய தாயாதி எல்லாரும் தரணியில் இல்லாமல் தரப்பட்டவங்க அழிந்திருக்கின்றார்கள். மாற்று வரம் இருக்கின்றதா?
மாற்று வரம் இருக்கின்றது.
எப்பேற்பட்ட வரம்?
எப்படிப்பட்ட வரம் தெரியுமா? இந்த பூமியில புதைந்து கிடக்கின்ற ஏழரை கோடி மந்திர தந்திர மாயாஜாலங்கள், கூடு விட்டு கூடு பாயும் தன்மை, மோடி வைப்பது மோடி எடுப்பது, எப்படிப்பட்ட வரத்தை நீ பெற வேண்டும்.
பிறகு
அது மட்டுமல்ல, உன்னுடைய உயிரானது அந்த அன்னை சக்தி கலசத்தில் ஐக்கியமாக இருக்க வேண்டும்.
சபா
எப்படிப்பட்ட வரங்களை நீ பெற வேண்டும்.
சபா சபா ஆடுகிறேன் ஆடுகிறேன்
சபா
தக்கதோர் உபாயத்தை எடுத்து எனக்கு தான் இப்பேற்பட்ட வரம்.
போய் பாராண்டா.
என்னுடைய அன்பு தம்பி தம்பி
சபா சபா, நன்றாகவே கேட்டு விட்டாய் சுமந்திரன், நன்றாகவே கேட்டு விட்டாய். கார்கோடகா, நீ எப்படிப்பட்ட வரம் பெற வேண்டும் தெரியுமா?
நாரதா, எப்படிப்பட்டவர?
பெண்களை விடு, பெண்கள் உனக்கு ஏமாத்திரம்.
கேவலம் அமர்ந்தால் முழங்காலை பற்றி கொண்டு இருந்திருக்கக்கூடியவர்கள், அவர்களை விட்டு விடுகின்றேன்.
ஆமா, அதனால் பெண்கள் உனக்கு ஏமாத்திரம்.
அதனால்
இந்த உலகத்திலே ஆண்களால் எனக்கு அடிமை இருக்கக்கூடிய அந்த வரத்தை நீ பெற வேண்டும்.
அவ்வளவுதானே விட்டுவிட்டால்
இப்படிப்பட்ட வரத்தை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுக்கு சொந்தமோ சொந்தமோ இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. போ,
சபாஷ் சபாஷ் தம்பி,
அண்ணா என்னமோ நினைத்து நாரதர் நமக்கு தக்க அறிவுரை எடுத்துரைத்திருக்கின்றார்.
சபாஷ்.
நாரதா, மன்னித்து விடு என்னை.
நலமோடு வாழ்க.
புறப்படு போயிடா, புறப்படுவோம்.
இமாச்சலம்.
நமோ நாராயணம். என்னுடைய வார்த்தையை கேட்டு உதவி ரசம் ஆளக்கூடிய கண்ணன் கார்கோடி என்பவர்கள் இப்போது இமாச்சலம் செல்கிறார்கள், சிவனை குறித்த தாமருந்து அரிய பெரியவர்களை பெறுவதற்காக. ஆனால் இப்போது நான் எங்கு செல்ல வேண்டும்? தேவலோகம் செல்ல வேண்டும், தேவேந்திரனை சந்திக்க வேண்டும், அங்கு ஒரு கழகத்தை துவக்க வேண்டும். நமோ நாராயணம். விண்ணோடு விளையாடும் வேங்கடவா,
விண்ணோடு விளையாடு வேங்கடவா,
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, நீ என்னோடு இங்கு விளையாடவா.
விண்ணோடு விளையாடு வேங்கடவா,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தே,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தே, நான் ஏழு ஸ்வரங்களால் பாட கண்டேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு ஸ்வரங்களால் பாட வந்தேன்.
உறவு கொண்டே, உறவு கொண்டே, விருப்பமில்லாதே நான் பாடி வணங்கி விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.